Hi friends, இந்த வீடியோவில் thodar vagaikal தான் பார்க்க போகிறோம். இந்த thodar vagaikal தொடர்பாக என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தொடர்னா என்னன்னு விளக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து இந்த தொடர் பொருள் அடிப்படையில் நான்கு வகைப்படும்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒன்று வந்து பார்த்தா செய்தி தொடர், ரெண்டு வினா தொடர், மூணு விழைவு தொடர், நாலு வந்து உணர்ச்சி தொடர். இந்த பொருள் வகையில் நாலு வகையாக பிரிச்சிருக்கக்கூடிய இந்த தொடர்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். இது இல்லாமல் தொடர்களை வந்து மேலும் ரெண்டு பெரும் பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து தொகைநிலை தொடர், இன்னொன்று வந்து தொகாநிலை தொடர். இப்போ இந்த தொகைநிலை தொடரில் எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, ஓமைத்தொகை, அன்மொழித்தொகை, இதெல்லாம் வந்து தொகை நிலை தொடரில் வரும். எது எதெல்லாம் தொகாநிலை தொடரில் வரும்னா, எழுவாய் எழுவாய் தொடர், விளித்தொடர், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தொகா நிலை தொடரில் வரும். இதை பற்றி டீப்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு சின்ன ரிக்வஸ்ட் உங்ககிட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா, வரீங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பிடிஎஃப் மட்டுமே படிக்கிறதுக்கு பாதி பேர் போயிடுறீங்க. பட் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன் அப்படி செய்யாதீங்கன்னு சொல்கிறேன்னா, நாம் இதில் டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நான் கூடுதல் நிறைய தகவல்களை சொல்லுவேன். இந்த பிடிஎஃப்ல ஏதேனும் வந்து தப்பு இருந்தால் நான் சுட்டி காட்டியிருப்பேன். அப்போது நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரே ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பிடிஎஃப் நீங்கள் படிக்கிறது சிறப்பாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே அது வந்து உங்கள் விருப்பம். பிடிஎஃப் மட்டும்தான் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே லிங்க் கொடுப்பேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தொடர்னா என்ன, இதுக்கு என்ன பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கீழே நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இதில் நீர் அப்படின்றது ஒரு சொல், பருகினான் அப்படின்றது ஒரு சொல். சரிங்களா? அப்போ நீர் பருகினான் சொல்லிட்டு ரெண்டு சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்ததால இது சொற்றொடர். புரியுதுங்களா? சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர். இது வேற எப்படி சொல்லலாம்? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது தொடர் எனப்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இந்த தொடரை பொருள் அடிப்படையில் நான்கு வகை பொருள் அடிப்படையில் நான்கு வகையாக பிரிக்கலாம். அது என்னங்க நான்கு வகை அப்படின்னா, செய்தி தொடர், வினா தொடர், விழைவு தொடர், உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு வகையாக வந்து இதை பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம செய்தி தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு செய்தியை வந்து தெளிவாக கூறக்கூடிய தொடரை வந்து செய்தி தொடர்னு சொல்கிறோம். அதாவது அந்த தொடருடைய நோக்கமே என்னவா இருக்கும்னா, அந்த செய்தியை தெரிவிப்பதாக மட்டும்தான் இருக்கும். அது வந்து ஒரு வினாவாக இருக்காது, ஒரு ஆச்சரிய வியப்பூட்டக்கூடிய ஒரு தொடராக இருக்காது, அரைகுறையான ஒரு தொடராக முதல்ல அது இருக்காது. அது முழுக்க முழுக்க ஒரு செய்தியை தெரிவிக்கும் வகையில் அமைந்திருக்கும் அந்த தொடர். அந்த தொடரை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா செய்தி தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது எடுத்துக்காட்டு பாருங்களேன், கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதில் நமக்கு என்ன செய்தி கிடைக்குது? கரிகாலன் என்ற ஒருவர் வந்து கல்லணையை வந்து கட்டினார் அப்படின்ற ஒரு செய்தி தான். இதில் வந்து வியப்புக்குள்ளாவதற்கோ இல்லை இதில் ஏதாவது கேள்விகளோ இல்லை இதில் சிந்திக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய வகையில் அந்த தொடர் அமையவே இல்லை. இது வந்து உங்களுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்குது, அதனால் இது செய்தி தொடர்.
அடுத்தது பாருங்க, வினாத்தொடர். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடராகும். ஒன்றுமே வினவுவதுன்னா என்னது? ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி அமையக்கூடிய தொடரை வந்து வினாத்தொடர். கேள்வி தொடர்னு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ நீங்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட இன்றைக்கி நீங்கள் வந்து சாப் இன்றைக்கி நீங்கள் வந்து சாப்பிட வரீங்களா, இன்றைக்கி நம்ம பள்ளிக்கூடம் போகலாமா, இன்றைக்கி நம்ம இந்த புத்தகத்தை படிக்கலாமா, அப்படி கேள்விகளை கேட்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய தொடர் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வினா தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இங்கே வந்து உங்களுக்கு ஆன்சர் கொடுக்கல. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினார் அப்படின்னா அது செய்தி தொடர். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வினா தொடர். யார் அப்படின்றது ஒரு வினா சொல், சரிங்களா? அடுத்தது விழைவு தொடர். இந்த விழைவு தொடர் வந்து ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விழைவு தொடராகும். இப்போ ஏவல் அப்படின்னா கட்டளை, போ, வா, அதை செய், அங்கே வை அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுவது போன்ற இருக்கும் இந்த விழைவு தொடர்ன்றது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா வேண்டுவது, வேண்டுதல் போல இருக்கும். வேண்டுதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான். எனக்கு அதை கொஞ்சம் கூட, என்ன அங்கே கொஞ்சம் கூப்பிட்டு போயேன், வாயேன் அங்கே கொஞ்சம் போகலாம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் கேட்குற மாதிரி அமையக்கூடிய தொடரை வந்து வேண்டுதல் அப்படின்னு சொல்லுவோம். வாழ்த்துதல் அப்படின்னு என்னன்னு கேட்டால் ஒருவரை வந்து வாழ்த்துவது, நீ பல்லாண்டு காலம் வாழ்ப்பா, உன் குடும்ப குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறோம் இல்லையா, அதையுமே வந்து விழைவு தொடர்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது வைதல். வைதல்னா அது திட்டுற திட்டுறது. இந்த படத்தில் சொல்லுவாங்க பாருங்களேன், பதினாறு வயதுல காசு கொடு சந்தைக்கு போகணும் ஆத்தா வையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ அந்த வைதல் அப்படின்னா என்னது, திட்டுதல். இந்த ஒழிக ஒழிகன்னு சொல்லுவாங்க தமிழை பொறுத்த வரைக்கும். வாழ்க வாழ்கனா வாழ்த்துதல், ஒழிக ஒழிக அப்படின்னு சொல்கிறேன் வைதல், சரிங்களா? ஸோ அப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏவல் பார்ப்போம். இளமையில் கல் அப்படின்னா அது சின்ன வயசுலேயே படி அப்படின்னு கட்டளையாக சொல்கிறது. அடுத்தது உன் திருக்குறள் நூலை தருக, அதான் உன் திருக்குறள் நூலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறது, அது வேண்டுதல். அடுத்தது உழவு தொழில் வாழ்க, விவசாயம் வளர்ந்து வாழ வேண்டும், செழிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க, அப்போ இது வாழ்த்துதல். கல்லாமை ஒழிக, இது வைதல். கல்லாமை என்னது, கல்வி கற்காம யாருமே இருக்கக்கூடாது, அது கல்லாமையாக இருக்கிறது ஒழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வைக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர்னா ஒன்றுமே இல்லை, நம்மளை வியப்புக்குள்ளாக்குற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த தொடரில் வந்து அமைக்கிறது தான் வந்து உணர்ச்சி தொடர். எது எதெல்லாம் உணர்ச்சி? உவகை. உவகை என்னென்னா மகிழ்ச்சியாக இருக்கிறது, அழுகை துன்பத்தில் இருக்கிறது, அவலம், அச்சம் பயம், வியப்பு ஆச்சரியம் முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர் எனப்படும்.
சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க. அடடா என் தங்கை பரிசு பெற்றாள். இது உவகை. பரிசு வாங்கினது மகிழ்ச்சி தானே. ஸோ சந்தோஷத்தில் அமையும். உணர்ச்சி தொடர் சந்தோஷத்துலேயும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆ புலி வருகிறதே அப்படின்னும் போது என்னது? பயம், அச்சம். ஸோ அப்போ உணர்ச்சி தொடர் எங்கேயும் வரும், அச்சத்துலேயும் உணர்ச்சி தொடர் வரும். அடுத்தது பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. என்ன ஒரு அவலம், என்ன ஒரு அந்த அவலம்ன்றதுக்கு எனக்கு உங்களுக்கு இப்போ புரியுற மாதிரி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? அடுத்தது ஆ மலையின் உயரம்தான் என்னே வியப்பு. பா எவ்வளோ பெருசாக இருக்குது, வியந்து சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ வியப்பு. ஸோ அப்போ உணர்ச்சி தொடர்ன்றது உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர் எனப்படும். இந்த பொருள்களில் தான் உணர்ச்சி தொடர் வரும். சரிங்களா? கீழே வந்து பாருங்களேன், இந்த ஃபர்ஸ்ட் டேஷ் பாருங்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஒரு புள்ளி வச்சுட்டு இது என்ன தொடர்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து மூன்று காலத்தையும் அறிந்திருந்தார்கள் அப்படின்றது என்னது? இது உணர்ச்சி இருக்கா இதில் ஏதாவது? எதுவுமே கிடையாது. இதில் ஏதாவது கேள்விக்குறி இருக்கா? இல்லை வினா சொற்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கா? கிடையாது. அப்போ இது என்னது? இது ஒரு செய்தி தொடர். நம்ம முன்னோர்கள் வந்து முக்காலத்தையும் அறிந்திருந்தனர் அப்படின்றது ஒரு செய்தி தொடர், அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, கடமையை செய் அப்படின்னு அது கட்டளை இருக்குது. அப்போ இது வந்து என்ன தொடர்? இது இது வந்து விழைவு தொடர். ஏன் வந்து இது வந்து விழைவு தொடர்னு சொல்கிறோம்? மேலே அப்படியே வாங்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரக்கூடிய தொடரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? விழைவு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்னே. அதாவது இனிமைதான் என்னே அப்படின்னா வியந்து சொல்றது இல்லையா? அப்போ இது உணர்ச்சி தொடர். நாலாவது பாருங்க, நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? இது வந்து ஒரு வினாத்தொடர். கேள்வி தானே, உங்க யாரோ ஒருத்தரை பார்த்து நம்ம கேட்குற கொஷின் தான் இது. சரிங்களா? அப்போ இது வினாத்தொடர். அடுத்தது தொடர்களை மாற்றுதல். நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. இதை வந்து வினாத்தொடராக மாற்ற சொல்லி சொல்கிறாங்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படின்னா அது வினாத்தொடர். நேற்று நம்ம ஊரில் மழை பெய்தது அப்படின்றது என்ன தொடர்? அப்போ அது வந்து ஒரு செய்தி தொடர், அவ்வளோதான். நான் அப்போ வந்து ஊரில் நேற்று இல்லை, என் நண்பர் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாரு, நேற்று நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சுதுன்னு சொல்கிறார். அப்போ அவர் எனக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி அது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், காடு மிகவும் அழகானது. காடு மிகவும் அழகானது, இதுவும் வந்து ஒரு செய்தி தொடராக வச்சுக்கலாம். அப்போ இது எப்போ தான் வந்து உணர்ச்சி தொடராக மாறும்? என்னே காட்டின் அழகு, அடடா அருமையான வனம் அல்லவா அப்படின்னு உணர்ச்சி உணர்ச்சிக்கான வாக்கியங்கள் இடம்பெறும்போது இது வந்து உணர்ச்சி தொடராக மாறிடும். சரியா? ஆ பூனையின் காலில் அடுப்பு அடிபட்டு விட்டதே, இதை செய்தி தொடராக மாற்றலாம். என்னது? பூனையின் காலில் அடிபட்டு விட்டது, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த ஆ ஓ இந்த ஆச்சரியக்குறியெல்லாம் தூக்கி இடக்கடாச்சிட்டு பூனையின் காலில் அடிபட்டு விட்டது அப்படின்னா செய்தி தொடர்.
அடுத்தது பாருங்க, அதிகாலையில் துயில் எழுவது நல்லது. துயில் எழுவதுன்னா ஒன்றும் இல்லை, தூங்கி எழுவது நல்லது, காலையிலே எழுந்திருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விழைவு தொடராக மாற்ற சொல்கிறாங்க. விழைவு தொடர்னா இது வந்து தூங்கி எழுவது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதிகாலையில் தூங்கி எழு அப்படின்னு கட்டளையாக சொல்லிட்டாலே முடிஞ்சு போயிடும். சரியா? அடுத்து பாருங்க, முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா. இதை செய்தி தொடராக மாற்ற சொல்கிறாங்க. முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், ஒன்றுமே கிடையாது. முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா அப்படின்றது ஒரு வினாத்தொடர். இதை செய்தி தொடரை எப்படி மாற்ற முடியும்? முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், அவ்வளோதான். மேகம் ஒன்று கூடினா மழை பெய்யும்பா அப்படின்றது ஒரு செய்தி, that's all. அடுத்தது பாருங்க, காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி தொடர். இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து காட்டுக்கு போகிறேன்றாங்க, அப்பா காட்டில் புலி நடமாட்டம் இருக்குப்பா அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது அவங்களுக்கான செய்தி. இப்போ இதை வந்து வினாவாக மாற்ற சொல்கிறாங்க. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா அப்படின்னு அவன் கேட்கும்போது நம்ம அந்த செய்தியை சொல்ல போகிறோம். என்னென்னு, காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது அப்படின்னு. இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னாலும் செய்தி தான், இருக்குன்னு சொன்னாலும் செய்தி தான். சரியா? அடுத்து பாருங்க, தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு செய்தி தொடர். ஏன்னா மொதல் விஷயம் இதில் வினா தொடருக்கான அந்த குறியீடு இல்லை, உணர்ச்சி தொடருக்கான அந்த குறியீடும் இல்லை. அப்போ இது ஒரு கட்டளை தொடராக இருக்குதான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? அதாவது விழைவு தொடர்னு இதை சொல்லவே முடியாது. பக்காவாக இது வந்து ஒரு செய்தி தொடர். இது வரைக்கும் நாம் தொடர் வகைகளில் வந்து பார்த்தா தொடர் வந்து பொருளின் அடிப்படையில் வந்து நான்கு வகையாக பிரிக்கப்படும்னு சொல்லிட்டு அந்த என்னென்ன வகைகள்னு பார்த்தாச்சு, அந்த வகைகளுக்கான விளக்கமும் பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து தொகா நிலை தொடர்கள், தொகை நிலை தொடர்கள், இது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் பிடிஎஃப் வேணுமோ சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.